வந்துட்டாலே படம் ஓடணுமெண்டா, தியேட்டர்ல ஓடணுமெண்டா, இதுகள் எல்லாத்தையும் அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணியே ஆகணும். இவர்கள் தங்களை உயிர் தலைவன் என்று சொல்லக்கூடிய அந்த தொண்டர்களுக்கு, அந்த ரசிகர்களுக்கு சரி முதலாவது காட்சியாவது இலவசமா என்ன ரசிக்கட்டும் என்று விடாமல், இல்ல அரசாங்கம் நிர்ணயிச்ச அந்த நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்டை மட்டும் வாங்கி நீ என்ன வடிவா ரசி என்று சொல்லாமல் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பிளாக்ல டிக்கெட் வாங்குறதை அனுமதிச்சு கொண்டு பாலபிஷேகங்கள் போன்ற வீட்டுல குழந்தைகளுக்கு பால் இருக்காது, தாலி இருக்கிற வேலைகளும் தடுக்கிறகளும் இல்லாமல் சூழல் இருக்கையும் இவர்களை எல்லாத்தையும் தன்னுடைய தொண்டர்களுக்கு தன்னுடைய ரசிகர்களுடைய நலனையே பேண முடியாமல் இருப்பவர்களுக்கு இந்த இனத்தின் நலனை பற்றியோ இந்த இனத்தை தூக்கி சுமக்கணும் என்ற தேவையோ அவர்களுக்கு இருக்கும் என்று நாங்கள் நம்பினால் உண்மையாகவே துவக்க எடுத்து எங்கென்ன காலை நாங்களே சுடுற மாதிரி.